வணக்கம். TNPSC fourth group கணிதம் கூட்டு வட்டி. தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு இடையேயான வித்தியாச தொகையை ரெண்டு ஆண்டுக்கு மட்டும் காண்பதற்கான சூத்திரம். தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு ரெண்டு ஆண்டுக்கான வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்டால் வித்தியாச தொகை D is equal to P I square. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் போடணும். D is equal to P I square. Beena அசல், ஐனா வட்டி விகிதம். புரியுதுங்களா? இப்போ இந்த கணக்கை பாருங்கள். ரூ பத்தாயிரத்தை ஏ என்பவர் எட்டு சதவீதம் கூட்டு வட்டியிலும் பி என்பவர் எட்டு சதவீதம் தனி வட்டியிலும் கடன் பெறுகிறார் எனில் ரெண்டு ஆண்டு முடிவில் இருவரும் செலுத்தும் வட்டி தொகைக்கு இடையேயான வித்தியாசத்தை காண்க. இப்போ இந்த கணக்கில் பத்தாயிரத்தை ஒருத்தர் வந்து கூட்டு வட்டியிலும் இன்னொருத்தர் வந்து தனி வட்டியிலும் விடுறாங்க. அப்போது எட்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் விடும்போது அந்த வட்டி வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ வட்டி தொகை வித்தியாசம் கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து D is equal to P into I square. பிக்கு பதிலாக பத்தாயிரம், ஐ வட்டி விகிதம் வந்து எட்டு, அப்போ எட்டு பை நூறு, ரெண்டு ஆண்டு, அப்போது மேலே பவரில் வந்து ரெண்டு. புரியுதுங்களா? பவரில் ரெண்டு. அப்போது பத்தாயிரம் இன்ட்டு இதை ஸ்கொயர் பண்ணணும், எட்டு பை நூறு இன்ட்டு எட்டு பை நூறு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடணும், இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணணும். அப்போது மேலே என்ன இருக்குது? எட்டு இன்ட்டு எட்டு தான் இருக்குது. எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள தொகை வித்தியாசம் எவ்வளோன்னா அறுபத்தி நாலு ரூபா. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இந்த கணக்கை பாருங்கள். வைப்புத்தொகை ரூ இருபதாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் வட்டி எனில் ரெண்டு வருட முடிவில் பெறப்படும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையான வித்தியாச தொகை என்னன்னு கேட்குறாங்க. அதே கணக்கு தான் இதுவும். அப்போது வட்டி தொகை வித்தியாசம் D is equal to P into I ஸ்கொயர்னு ஃபார்முலா. அப்போது பி வந்து எவ்வளோ? இருபதாயிரம். ஐ வந்து வட்டி விகிதம் வந்து ஐந்து பர்சன்ட். அப்போ அஞ்சு பை நூறு. ரெண்டு ஆண்டுக்கு தானே கேட்குறாங்க, அதனால் ரெண்டு மேலே. புரியுதுங்களா? அப்போது இருபதாயிரம் இன்ட்டு அஞ்சு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறு, ஏன்னா ஃபைவ் பை நூ ஹண்ட்ரட் ஸ்கொயர்னு இருக்குங்க இல்லையா, அதனால். அப்போது இருபதாயிரம் இன்ட்டு அஞ்சு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறுன்னு போட்டிங்கன்னா இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க, இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. இப்போது ரெண்டு அஞ்சு அஞ்சு இருக்குது, ரெண்டு அஞ்சு பத்து, பைத்தஞ்சு ஐம்பது, ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அடுத்து இந்த கணக்கை பாருங்கள்.
கண்ணன் ரூ ஒரு லட்சத்தை ஓராண்டு காலத்திற்கு ஒரு வங்கியில் நிரந்தர வைப்புத் தொகையாக முதலீடு செய்துள்ளார். ஆறு சதவீதம் ஆண்டு வட்டி விகிதம் அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது எனில் முதிர்வின் போது பெறும் தொகை என்ன? உங்களுக்கு தொகையை கண்டுபிடிக்க ஃபார்முலா தெரியும். தொகை ஈக்குவல் டு அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடுறதுனாக்க P bracket one plus R by hundred into one by two power of two என்னு போடணும். இதுதான் ஃபார்முலா உங்களுக்கு அரையாண்டுனா, புரியுதுங்களா? இப்போது பி வந்து ஒரு லட்சம், ஒன் ப்ளஸ் ஆர் வந்து ஆறு சதவீதம், அப்போ ஆறு பை நூறு இன்ட்டு அரையாண்டுன்றதுனால ஒன் பை டூ பவரில் உங்களுக்கு டூ என், டூக்கு பதிலாக டூவை போட்டு என் வந்து ஓராண்டு, அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான் வரும். அப்போ ரெண்டு இங்கே, புரியுதுங்களா? பி வந்து ஒரு லட்சம், ஒன் ப்ளஸ் இதை சுருக்குனிங்கன்னா இதை இது ரெண்டுத்தையும் பெருக்குனிங்கன்னா ஆறு ஒன்று ஆறு, நூறு இன்ட்டு ரெண்டு இரநூறு, அப்போது ஆறு பை இரநூறுன்னு வரும். இதை சுருக்குனிங்கன்னா உங்களுக்கு இரநூற்றி ஆறு பை இரநூறுன்னு வரும், மேலே ஸ்கொயர். இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? இதை ரெண்டால் கேன்சல் பண்ணிங்கன்னா நூறு, இதை ரெண்டால் கேன்சல் பண்ணிங்கன்னா நூற்றி மூணு. அப்போது உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு லட்சம் இன்ட்டு நூற்றி பை பை நூற்றி மூணு பை நூறு ஹோல் ஸ்கொயர் கிடைக்குதுங்களா? அப்போது இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். இந்த நூற்றி மூணு பை ஹண்ட்ரடை ரெண்டு தடவை போட்டுக்கோங்க, ஸ்கொயர் இருக்குல்ல, அதனால் ரெண்டு தடவை போடுங்க. நூற்றி மூணு இன்ட்டு ஹண்ட்ரட் இன்ட்டு நூற்றி மூணு பை ஹண்ட்ரட். அப்போது இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க, இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ இங்கே மீதி என்ன இருக்குது? பத்து இன்ட்டு நூற்றி மூணு இன்ட்டு நூற்றி மூணு இருக்குது. பத்தையும் நூற்றி மூணையும் பெருக்குனாக்க ஆயிரத்தி முப்பது இன்ட்டு நூற்றி மூணு பெருக்குனிங்கனாக்க ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். இங்கே சைடில் பெருக்கி காட்டியிருக்கேன் பாருங்க. இப்போது முதிர்வின் போது என்ன தொகை எவ்வளோ கிடைக்கும்னாக்கா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்த கணக்கை பாருங்கள். வைப்புத்தொகை ரூ ஆயிரத்துக்கு ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி எனில் நாலு வருட முடிவில் பெறப்படும் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு இடையேயான வித்தியாச தொகை என்ன?
இப்போ நமக்கு ரெண்டு ஆண்டுனா அந்த formula P into I square formula வச்சு போட்டுருவோம். இது நாலு ஆண்டுன்றதுனால தனி வட்டி ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. I is equal to P N R by hundred தான் தனி வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா. பி வந்து ஆயிரம், என் வந்து நாலு ஆண்டு, ஆர் வந்து பத்து சதவீதம். அப்போது ஆயிரம் இன்ட்டு நாலு இன்ட்டு பத்து பை நூறுன்னு போட்டிங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா பத்து இன்ட்டு நாலு இன்ட்டு பத்து இருக்கா, அப்போ நானூறு. அப்போது தனி வட்டி வந்து நானூறுரூபா. இப்போ கூட்டு வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து இதான், P bracket one plus R by hundred into N minus P. இப்போ பி வந்து ஆயிரம், ஒன் ப்ளஸ் ஆர் வந்து பத்து சதவீதம், பத்து பை நூறு, ஆண்டு வந்து நாலு, மைனஸ் பி. இப்போ ஆயிரத்துக்கு ஆயிரத்தை அப்படியே போட்டுக்கோங்க இன்ட்டு இதை சுருக்குனிங்கன்னா நூ நூற்றி பத்து பை நூறுன்னு வரும், பவரில் நாலு மைனஸ் பி. இப்போது இந்த நூற்றி பத்து பை பை நூறுன்னு இருக்குல்ல, அதை நாலு தடவை போட்டுக்கோங்க, ஏன்னா பவரில் நாலு இருக்குல்ல அதனால். இப்போ கேன்சல் பண்ண இந்த ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுவீங்க, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுவீங்க, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டோம்னா மேலே உங்களுக்கு என்ன இருக்குது, பதினொன்று இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பதினொன்று வகுத்தல் பத்துன்னு இருக்குது. இங்கே ஃபார்முலாவில் இருக்க மைனஸ் ஆயிரம் இருக்கா. இப்போது இந்த பதினொன்று இன்ட்டு பதினொன்று பதினொன்று நாலு பதினொன்றையும் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று வகுத்தல் பத்து மைனஸ் ஆயிரம். இந்த பதினாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று பை பத்து வகுத்தோம்னா பதினாலு அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று வரும், மைனஸ் ஆயிரம். அப்போது இதுலேருந்து இதை கழிச்சிட்டிங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஒன்றுன்னு வருதுங்களா. இப்போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாச தொகை கேட்குறாங்க. அப்போ கூட்டு வட்டி வந்து உங்களுக்கு எவ்வளோ, நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று மைனஸ் தனி வட்டி வந்து நானூறுரூபா கண்டுபிடிச்சோம். இப்போ நானூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஒன்றுலேருந்து நானூறை கழிச்சிட்டிங்கன்னா அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று. அதுதான் வந்து உங்களுக்கு கூட்டு வட்டிக்கு தனி வட்டிக்கு உள்ள வித்தியாச தொகை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.